நான் புறக்கணிக்கப்படுகிறேன். ஆம், புறக்கணிக்கப்படுவோம் தான். இத்தனை ஆண்டு காலமும் நாம் புறக்கணிக்கப்பட்டோம் தான். நம்மவர்களாலே நாம் புறக்கணிக்கப்படுகிறோம் தான். ஆனாலும் அதை உதைத்தெறிந்து விட்டு நீங்கள் வருவீர்களே ஆனால் உங்கள் வெற்றி நிரந்தரம். சோதனை நமக்கு சாதனையாக மாறும் என்பதை உணர்ந்து செயல்படணும். இன்னும் வேகமாக ஓடணும். ஏனென்றால் யாரிடமும் இல்லாத மிகப்பெரிய ஆயுதம் நேர்மை என்கிற மிகப்பெரிய பலம். இவன் ஓட்டுக்கு பணம் தர மாட்டான், ஆனால் நேர்மையாக நிற்பான். இவன் பொய்யுரைக்க மாட்டான், தன் வாழ்வியலே நமக்கு வளமாக்கி தருவான் என்ற நம்பிக்கை விதைங்க. அடுத்த தலைமுறை நம்மளை நீண்ட தூர காலம் எதிர்பார்க்கிறது. இந்த முப்பத்தி ஒரு லட்சம் வாக்கு, பிறகு பத்து விழுக்காடு, ஒரு கோடி வாக்கு, ரெண்டு கோடி வாக்கு அல்ல இலக்கு. வெற்றி ஒன்றுதான் இலக்கு. அறுபது பெண்கள், எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சியிலும் மாநில பொறுப்பாளர் அறுபது பேர் இல்ல. இங்கு அறுபது பெண்களுக்கான வாய்ப்பு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அரை நூற்றாண்டுகளாக போராடி கொண்டிருந்த பெண்களுக்கான வெற்றி தான் உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறது. மாநில பொறுப்பாளர்களாக ஒட்டுமொத்த பெண்களும் நாற்பது பேர் போதும் நாற்பது தொகுதிக்கு. ஆனா அறுபது பேர் இருக்கிறோம், அறுபது பேர் இருக்கிறோம். துணிந்து களமாடி இருக்கின்ற பெண்கள் எல்லாம் ஒண்ணு சேர்க்கணும். பெண்கள் இல்லாத வெற்றி இல்லை என்பதை நாம் ஒவ்வொருத்தருக்கும் பறைசாற்றணும். தேடி தேடி போய் பேசணும். ஒவ்வொரு கிராமத்துல போனாலும் அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. நம்மால் தான் கண்டறிய முடியல. அதை கண்டறிந்து அந்த வழித்தடத்தை நோக்கி பயணிக்க செய்ய வேண்டும். வெற்றி நம் கையில் இருக்கிறது. வரக்கூடிய தேர்தலில் நாற்பது தொகுதியும் வென்று முடித்து திமுகவும் அண்ணா திமுகவும் இருக்கின்ற காசு கொடுத்து ஜெயிக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் வாயடைத்து போய் இனிமேல் தமிழ்நாட்டில் பணம் செல்லாது, இனம்தான் செல்லும் என்ற மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்க வேண்டும். வெற்றி நமதே, நாளை நமதே. இந்த பொங்கல் தமிழர் திருநாளில் இந்த பொதுக்குழு நடத்துகின்ற இந்த விழாவில் அடுத்த திருநாள் வெற்றி திருநாளாக இருக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடியவர்கள்ல நாற்பது நாடாளுமன்ற பொறுப்பாளர்களும் நாற்பது பானை வைத்து நீங்கள் பொங்கலிட வேண்டும். மகிழ்ச்சி உற்சாகத்தில் தமிழர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக மிதக்க வேண்டும். அடுத்த ஜல்லிக்கட்டை நாமளே முன்னின்று நடத்த வேண்டும். எங்கள் அண்ணன் அந்த இடத்தில் சிம்மாசனத்தில் வீற்றிருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அந்த வெற்றி இலக்கை குறிக்கோளாக கொள்ளுங்கள். வென்று முடிப்பது உறுதி, உறுதி, உறுதி. ஏனென்றால் நாம் தமிழர் மட்டும்தான் இந்த மண்ணிற்கு இறுதி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.